ஈகை. முந்தின ஒரு அதிகாரத்தில் 4 முக்கியமான நற்குணங்கள் உள்ளன என்றும் 3 இறையியல் நற்குணங்கள் உள்ளன என்றும் நான் கூறியிருந்தேன். அந்த 3 இறையியல் நற்குணங்கள் எவையென்றால் விசுவாசம், நம்பிக்கை மற்றும் ஈகை ஆகும். விசுவாசத்தை குறித்து கடைசி 2 அதிகாரங்களில் பார்க்கப்படும். ஈகையின் ஒரு பகுதியை 7வது அதிகாரத்தில் நாம் பார்த்தோம். ஆனால் அங்கு மன்னிப்பு என்று கூறப்படுகிற ஈகையின் ஒரு பகுதியை குறித்துதான் நான் ஆழமாக கூறினேன். இப்போது அதனோடு சற்று கூட சேர்த்துக் கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக அந்த வார்த்தையின் அர்த்தத்தை பார்ப்போம். ஈகை என்பது நாம் பிச்சை என்று கூறுகிற அந்த அர்த்தத்தில் மட்டுமே இப்பொழுது பயன்படுத்தப்படுகிறது. அதாவது ஏழைகளுக்கு கொடுப்பது. ஆனால் முதன் முதலில் இந்த வார்த்தைக்கு ஒரு பரந்து விரிந்த அர்த்தம் இருந்தது. இந்த காலத்தில் உள்ள அர்த்தத்தை அது எப்படி பெற்றுக்கொண்டது என்பதை உங்களால் பார்க்க முடியும். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஈகை குணம் இருக்கும் என்றால் அவர் செய்யக்கூடிய காரியங்களில் அதிகமாக வெளிப்படையாக தெரிவது ஏழைகளுக்கு கொடுப்பதாகும். ஆதலால் மனிதர்கள் ஈகை என்பதின் முழு அர்த்தமுமே அதுதான் என்பது போல பேசினார்கள். இதே முறையில்தான் ரைம், அதாவது வாக்கியங்கள் ஒரே விதமான ஒலியில் முடிவடைவது ஒரு கவிதையில் அதிகமாக வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு காரியமாயிருக்கிறது. ஆகையால் மனிதர்கள் கவிதை என்பது வாக்கியங்கள் ஒரே விதமான ஒலியில் முடிவடைவது தானேயொழிய வேறொன்றுமில்லை என்பது போல குறிப்பிட ஆரம்பித்தார்கள். ஈகை என்பது கிறிஸ்தவ அர்த்தத்தில் பார்க்கும்போது அன்பு ஆகும். ஆனால் கிறிஸ்தவ அர்த்தத்தில் அன்பு ஒரு உணர்ச்சியை குறிப்பிடவில்லை. அது நம்முடைய உணர்ச்சிகளின் நிலைப்பாடு அல்ல, நம்முடைய தீர்மானத்தின் நிலைப்பாடாக இருக்கிறது. இந்த தீர்மானத்தின் நிலைப்பாடு நம்மேல் நமக்கு இயல்பாக வருகிறது. ஆனால் அது மற்றவர்கள் மேல் இருப்பதற்கு நாம் அதை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. மன்னிப்பு என்கிற அதிகாரத்தில் நான் சுட்டிக்காட்டினதைப் போல நம் மேல் நமக்குள்ள அன்பு என்பதின் அர்த்தம் நமக்கு நம்மை பிடித்திருக்கிறது என்பது அல்ல, நம்முடைய நன்மையை நாம் விரும்புகிறோம் என்பதே. இதே வழியில் நம்மை சுற்றி இருப்பவர்கள் மேலுள்ள கிறிஸ்தவ அன்பு அல்லது ஈகை என்பது நமக்கு பிடிக்கக்கூடிய அல்லது நமக்கு பிரியமான காரியங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாய் இருக்கிறது. சில மனிதர்களை நமக்கு பிடிக்கும் அல்லது நாம் விரும்புவோம். ஆனால் மற்ற சிலரை நமக்கு பிடிக்காது. நம்முடைய உணவில் நமக்கு சிலவை பிடிக்கும், சிலது பிடிக்காமல் இருக்கும். இது ஒரு பாவமோ அல்லது நற்குணமோ அல்ல என்பதைப் போல இந்த இயல்பான பிரியம் ஒரு பாவமும் அல்ல, ஒரு நற்குணமும் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம். இது ஒரு யதார்த்தம், அவ்வளவுதான். ஆனால் நிச்சயமாக அதை குறித்து நாம் என்ன செய்கிறோம் என்பதுதான் பாவமாகவோ அல்லது நற்குணமாகவோ இருக்கிறது.
நமக்கு மனிதர்களை இயல்பாக பிடிக்கும் போதும் பிரியம் வைக்கும் போதும் அது அவர்களுக்கு கொடுப்பதை எளிதாக்கி விடுகிறது. ஆதலால் நம்முடைய பிரியங்களை நாம் உற்சாகப்படுத்துவது நம்முடைய அன்றாட கடமையாயிருக்கிறது. அதாவது மனிதர்கள் மேல் நம்மால் இயன்ற மட்டும் பிரியம் வைப்பது என்பது உடற்பயிற்சியின் மீதும் ஒரு முழுமையான சத்து நிறைந்த உணவின் மீதும் நம்முடைய பிரியத்தை நாம் ஊக்கப்படுத்துவது போல் நம்முடைய கடமையாயிருக்கிறது. இந்த பிரியம் வைக்கிற செயலே ஈகையின் நற்குணம் அல்ல, ஆனால் அதற்கு உதவுகிறதாயிருக்கிறது. மாறாக ஒரு குறிப்பிட்ட மனிதர் மேலுள்ள பிரியம் மற்றொரு மனிதருக்கு நாம் கொடுக்காமல் இருப்பதற்கோ, இன்னும் சொல்ல போனால் அநியாயமாய் நடந்து கொள்ளுவதற்கோ வழிவகுத்து விடக்கூடாது என்பதை நாம் பயத்தோடு மிகவும் கூர்ந்த பார்வையுடன் நோக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. பல நேரங்களில் நம்முடைய பிரியமும் நாம் நமக்கு பிடித்த நபருக்கு செய்யக்கூடிய அந்த ஈகை குணமும் ஒன்றோடொன்று எதிர்மறையாக இருப்பதையும் காண முடியும். உதாரணமாக, ஒரு செல்லம் கொடுக்கிற தாய் தன்னுடைய இயல்பான அன்பு நிமித்தம் தன் குழந்தையை கெடுக்கும்படி சோதிக்கப்படலாம். அதாவது அவள் தன்னுடைய சொந்த பிரியத்தின் உந்துதல்களை திருப்தி செய்ய அந்த குழந்தை பின்னர் பெறக்கூடிய உண்மையான சந்தோஷத்தை விலையாகச் செலுத்திவிடக்கூடும். இயல்பான பிரியங்கள் சாதாரணமாக ஊக்கப்படுத்தப்பட வேண்டும் என்றாலும், ஒருவர் ஈகை குணம் உள்ளவராவதற்கு உட்கார்ந்து மற்றவர்கள் மேல் பிரியப்படுகிற சிந்தனைகளை உருவாக்கிக் கொள்வதுதான் வழி என்று நினைப்பது மிகவும் தவறானதாகும். சில மனிதர்களுடைய சுபாவமே உணர்ச்சியற்றதாயிருக்கும். அது அவர்களுக்கு ஒரு துரதிர்ஷ்டமாக இருக்கலாம். ஆனால் உணவு செரிமானம் சரியாக இல்லாதது ஒரு பாவமில்லை என்பது போலவே இதுவும் ஒரு பாவம் அல்ல. மேலும் இது அவர்கள் ஈகை குணத்தை பழகிக்கொள்ளும் வாய்ப்பை வெட்டிவிடுவதும் அல்ல, அந்த கடமையிலிருந்து விலகுவதற்கு அவர்களுக்குரிய சாகுபோக்கும் அல்ல. நம் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட விதி முற்றிலும் எளிமையானது. நீங்கள் மற்றவர்களை நேசிக்கிறீர்களா இல்லையா என்று யோசித்து காலத்தை வீணாக்காதீர்கள். மற்றவர்களை நேசிப்பது போல நடந்து கொள்ளுங்கள். நாம் இதை செய்ய ஆரம்பித்த உடனேயே ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை கண்டுகொள்ள முடியும். நீங்கள் ஒருவரை நேசிப்பது போல நடந்து கொள்ளும்போது உண்மையாகவே அவர்களை நேசிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். உங்களுக்கு பிடிக்காத ஒருவரை நீங்கள் காயப்படுத்தினால் அவரை இன்னும் அதிகமாய் உங்களுக்கு பிடிக்காமல் போய்விட்டதை காண முடியும். அவருக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்வீர்களானால் அவரை சற்று குறைவாக வெறுப்பதை நீங்களே பார்க்க முடியும். நிச்சயமாக இதில் ஒரு விதிவிலக்கு உண்டு. நீங்கள் தேவனை பிரியப்படுத்தவோ அல்லது ஈகையின் விதிகளுக்கு கீழ்ப்படிந்தோ அவருக்கு ஒரு நன்மையை செய்யாமல், மாறாக நீங்கள் எவ்வளவு ஒரு சிறந்த மன்னிக்கக்கூடிய நபராக இருக்கிறீர்கள் என்பதை காண்பிக்கவும் அவரை கடனாளியாக மாற்றுவதற்காகவும் அதை செய்துவிட்டு பின்னர் அவருடைய நன்றி உணர்வுக்காக காத்து கொண்டிருப்பீர்களானால்.
நீங்கள் அநேகமாக ஏமாற்றம் அடைவீர்கள். மனிதர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. பெருமையாக காட்டிக்கொள்வதையும் தங்களை உயர்த்துவது போன்ற காரியங்களையும் அவர்கள் வெகு விரைவாக கண்டுபிடித்துவிட முடியும். ஆனால் எப்பொழுதெல்லாம் நாம் இன்னொரு சுயத்துக்கு அதுவும் ஒரு சுயமாக இருக்கிறது என்பதற்காகவும் நம்மை போல் அதுவும் தேவனால் படைக்கப்பட்டது என்பதற்காகவும் மட்டுமே அதற்கு நன்மை செய்து நம்முடைய சந்தோஷத்தை நாம் விரும்புவது போலவே அதனுடைய சந்தோஷத்தையும் நாம் விரும்பும் போது நாம் இன்னும் சற்று அதிகமாக நேசிக்க கற்றுக்கொண்டிருப்போம் அல்லது குறைந்தபட்சம் சற்று குறைவாக வெறுக்க கற்றுக்கொண்டிருப்போம். இதன் விளைவாக கிறிஸ்தவ ஈகை என்பது உணர்ச்சி வசப்படக்கூடிய சிந்தனைகள் நிறைந்த மனிதர்களுக்கு மிகவும் உணர்ச்சிகள் தணிந்து போன ஒரு காரியமாக தோன்றினாலும், மேலும் அது அன்பு செலுத்துவதிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒன்றாக இருந்தாலும் கூட, அது அன்புக்கு நேராக வழிநடத்துகிறது. ஒரு கிறிஸ்தவனுக்கும் ஒரு உலக பிரகாரமான மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்பது, உலக பிரகாரமான மனிதனுக்கு பிரியங்களும் விருப்பங்களும் மட்டுமே உள்ளன என்பதும் கிறிஸ்தவனுக்கு ஈகை மட்டுமே உள்ளது என்பதும் அல்ல. அந்த உலக பிரகாரமான மனிதன் சில மனிதர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளுவார், ஏனென்றால் அவருக்கு அவர்களை பிடிக்கும். ஒரு கிறிஸ்தவன் எல்லோரிடமும் அன்பாக நடக்க முயற்சி செய்வார். அப்படி தொடர்ந்து செய்யும் போது இன்னும் அதிகம் அதிகமான மனிதர்கள் மேல் தனக்கு விருப்பம் உண்டாவதை காண்பார். தொடக்கத்தில் தன்னால் விரும்பக்கூடும் என்று கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத சில மனிதர்களையும் சேர்த்து. இதே ஆவிக்குரிய விதி எதிர்மறையான திசையிலும் மிகவும் பயங்கரமாக செயல்படுகிறது. ஜெர்மானியர்கள் முதலில் யூதர்களை வெறுத்ததினால் ஒருவேளை அவர்களை மோசமாக நடத்தியிருப்பர். அதற்கு பின்பு அவர்களை மோசமாக நடத்தின காரணத்தினாலேயே அவர்களை இன்னும் அதிகமாக வெறுத்தனர். நீங்கள் அதிக கொடூரமானவராக இருக்கும் பொழுது அதிகமாக வெறுப்பீர்கள். மேலும் நீங்கள் அதிகமாக வெறுக்கும் பொழுது அதிக கொடூரமானவராக மாறிவிடுவீர்கள். ஆக இப்படியே அந்த தீமையான வட்டம் என்றென்றும் சுழன்று கொண்டே இருக்கும். நன்மையும் தீமையும் இரண்டுமே கூட்டு வட்டி விகிதத்தில் கூடிக்கொண்டே இருக்கும். அதனால்தான் ஒவ்வொரு நாளும் நாம் எடுக்கிற சிறு சிறு தீர்மானங்கள் முடிவில்லாத முக்கியத்துவம் வாய்ந்தவையாயிருக்கின்றன. இந்த நாளிலே நீங்கள் செய்கிற ஒரு மிகச் சிறிய நல்ல காரியம் ஒரு குறிப்பிட்ட மூலோபாய பகுதியின் ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் கைப்பற்றுதலாக இருக்கலாம். இதிலிருந்து சில மாதங்கள் கழித்து கனவில் கூட நினைக்காத வெற்றிகளை நீங்கள் தொடர்ந்து பெற்றுக்கொண்டே செல்லக்கூடும். இந்த வகையிலே சிறிதளவு காமத்திலோ அல்லது கோபத்திலோ இன்று நீங்கள் ஈடுபடுவது என்பது போர் சூழலில் ஒரு மேட்டையோ அல்லது ஒரு ரயில் பாதையையோ அல்லது பாலத்தையோ நீங்கள் இழப்பதற்கு ஒப்பாகும். இதன் மூலமாக அதுவரையில் சாத்தியம் இல்லாததாக இருந்த ஒரு தாக்குதலை எதிரி உங்கள் மேல் ஏவக்கூடும்.
சில எழுத்தாளர்கள் ஈகை என்ற வார்த்தையை கொண்டு மனிதர்களுக்கு இடையேயுள்ள கிறிஸ்தவ அன்பை மட்டும் குறிப்பிடாமல் மனிதன் மேலுள்ள தேவனுடைய அன்பையும் தேவன் மேலுள்ள மனிதனுடைய அன்பையும் குறிப்பிடுவதற்கு பிரயோஜனப்படுத்துகிறார்கள். இதில் இரண்டாவதாக சொன்ன காரியத்தை குறித்துதான் மனிதர்கள் மிகவும் கவலைப்படுகிறார்கள். அவர்களுக்கு தேவனை நேசிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படி ஒரு உணர்வை தங்களுக்குள் அவர்களால் காண முடியவில்லை. அவர்கள் என்ன செய்ய முடியும்? இதற்கான பதில் முன்பு கூறின அதே பதில்தான். நேசிப்பது போல நடந்து கொள்ளுங்கள். உணர்ச்சிகளை உருவாக்கும்படியாக உட்கார்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்காதீர்கள். நான் தேவனை நேசிக்கிறேன் என்பது நிச்சயமாக எனக்கு தெரிந்தால் நான் என்ன செய்வேன் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். பதிலை கண்டுபிடித்தவுடன் போய் அப்படியே செய்யுங்கள். சுருக்கமாக, தேவன் மேலுள்ள நம்முடைய அன்பை காட்டிலும் நம்மேலுள்ள தேவனுடைய அன்பு என்பது யோசிப்பதற்கு மிகவும் பாதுகாப்பான ஒரு பாடமாக இருக்கிறது. ஒருவரும் எல்லா நேரத்திலும் பக்தியான உணர்வுகளை கொண்டிருக்க முடியாது. அப்படி இருந்தாலும் நம்முடைய உணர்ச்சிகளை குறித்து தேவன் பிரதானமாக கவலைப்படுவதில்லை. தேவன் மேலும் மனிதர்கள் மேலும் உள்ள கிறிஸ்தவ அன்பு என்பது நம் தீர்மானம் சார்ந்த காரியமாயிருக்கிறது. நாம் அவருடைய விருப்பத்தை செய்ய முயற்சிப்போம் என்றால் அவருடைய கட்டளையான உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதற்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாயிருக்கிறோம். அவருக்கு சித்தமானால் அவர் நமக்கு அன்பின் உணர்ச்சிகளை தருவார். அவைகளை நாமே நமக்காக உருவாக்கி கொள்ள முடியாது. அது நம்முடைய உரிமை என்பது போல அதை ஒரு கோரிக்கையாகவும் நாம் வைக்க முடியாது. ஆனால் நாம் நினைவு கூற வேண்டிய ஒரு சிறந்த காரியம் என்னவென்றால், நம்முடைய உணர்ச்சிகள் வரும் போகும். ஆனால் அவருடைய அன்பு அப்படி அல்ல. நம்முடைய பாவங்களினாலோ அல்லது நம்முடைய அலட்சியத்தினாலோ அது சோர்வடைவதில்லை. ஆகையால் நாம் எந்த விலையை செலுத்தியாவது, அவர் எந்த விலையை செலுத்தியாவது நாம் அவைகளிலிருந்து குணப்படுவோம் என்ற தீர்மானத்திலே அது மிகவும் திடமாயிருக்கிறது.